இந்த ஆளை கல்யாணம் பண்ணதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம் போல் இருக்கு. ஒரு நகை நட்டு ஏதாவது போட்டு பார்க்க முடியல. அவங்களும் ஒரு ஒரு நகையை போட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆளுகிட்ட ஒரே ஒரு நெக்லஸ் தாயா கேட்டேன். ஒரு ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை மனுஷன். இந்த குடும்பத்துக்கு நான் ஒழிச்சு ஒழிச்சு ஓடா போறேன். எனக்கு எல்லாத்தையும் செய்யறேன். இல்லை தோசை வேற இந்த ஆளுக்கு கேட்குது. தோசை
ஏண்டி எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு புலம்பிக்கிட்டே இருப்பியாடி? பொழுதாச்சும் புலம்பிக்கிட்டே தான் இருப்பியா? கொஞ்ச நேரமாவது மனுஷனை நிம்மதியா விட மாட்டியா நீயே? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு. நெக்லஸ் வேணும், செயின் வேணும், தோடு வேணும், தொங்கல் வேணும், கொலுசு வந்து போச்சு, அருணா கொடி போட்டுச்சு, புள்ளைக்கு இதாயிடுச்சு, அதாயிடுச்சு, வாந்தி பெரிய விட்டால மனுஷனை குறையா கொண்டுதான் இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஆர்டர் பிடிக்கிறதுக்கு மனுஷனுக்கு நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இவங்கள்ட்ட வந்து பாடா போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு யாருது புது நம்பரா இருக்கு. வணக்கம், மகேஷ் பிரபா டிஜிட்டல் ஸ்டுடியோ உங்களை அன்புடன் வரவேற்கிறது சார். சொல்லுங்க.
தம்பி, இந்த வளைகாப்பு ஒன்று ஃபோட்டோ எடுக்கணும்.
வளைகாப்புங்களா? சிறப்பா பண்ணிடலாம் சார். சொல்லுங்க, எந்த எந்த தேதின்னு மட்டும் சொல்லுங்க.
பதினஞ்சாம் தேதி தம்பி.
வர வர பதினஞ்சாம் தேதிங்களா சார்? அந்த ஒரு நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சம் லைன்ல இருங்க பார்ப்போம். கொஞ்சம் பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு சார் பதினஞ்சாம் தேதி சார் ஒரு எம்எல்ஏ ஒருத்தர், ஒரு தூத்துக்குடியில ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு. அவருடைய கல்யாணத்துக்கு நம்மளுடைய ஸ்டுடியோ தான் புக் பண்ணியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நீங்க வந்துட்டு இந்த அளவுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணி நீங்க கேட்கறதுனால நம்ம வந்து உங்களுக்கு செய்யணுன்றது எங்களுக்கு மனப்பூர்வமான ஒரு அபிப்பிராயம். ஏன்னா எந்த ஆர்டருமே நம்ம விடக்கூடாது இல்லையா? நம்மள்ட்ட இருக்கு சார், ஆஃபர் இருக்கு, ஆஃபர் இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்ப உங்களுக்கு அதே தேதியில பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு okay okay sir okay four K camera ஒன்று போட்டுருவோம், ஒரு ரெண்டு எல்இடி போட்டுருவோம். ஓகே சார், போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வளைகாப்பு வளைகாப்பு சூப்பராக பண்ணலாம் சார். ரெட்டை பிள்ளையா கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ஸ்டூடியோ அப்படி ஒரு கைராசியான ஒரு ஸ்டுடியோ. ஆமா பாத்துக்கங்க. சரிங்க சார். அமௌண்ட்டு என்ன சார்? அமௌண்ட்டு அமௌண்ட்டு இந்த ஒரு நிமிஷம் இருங்க. அரியே, அந்த நெக்லஸ் எது ஒன்று சொன்னீங்க, அது என்ன அமௌண்ட்டு?
என்ன ஒன்றரை லட்சம் தாங்க.
ஒன்றரை லட்சமா சார்? பண்ணிடலாம் சார். ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா ஆகும் சார்.
யோ என்ன கல்யாணத்துக்கு எனக்கு ஒன்றரை லட்ச ரூபா செலவாகல, நீ என்ன வளைகாப்புக்கு ஒன்றரை லட்ச ரூபா போட்டோ எடுக்கிறதுக்கா?
சார் இல்லை சார், அது இல்லை சார், ஐயோ அது நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. இல்லை ஒன்றரை லட்சம் ரூபா இல்லை, ஒன்றரை இல்லை இல்லை நான் டோட்டல் எஸ்டிமேட் நான் சொல்லிட்டேன் சார். சாரி சார். அதாவது ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒரு ஐம்பதாயிரம் கம்மி பண்ணுங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க சார். சூப்பரான கம்பெனி சார் நம்ம கம்பெனி, டிஜிட்டல் ஸ்டூடியோ நல்லா சூப்பராக நம்ம ஃபோர் கே நம்ம தெரிஞ்ச பசங்களாம் நம்ம இருக்கிறாங்க, வச்சு எடுத்து நம்ம சூப்பராக பண்ணிடுவோம் சார். சார் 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 ஒன்றும் இல்லை சரி, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா?
எல்லாம் முடியாதியா.
எவ்வளோ சார் கொடுப்பீங்க?
ஐயாயிரம் ரூபா தரேன்,
ஐயாயிரமா? ஐயாயிரத்துக்கு என்ன சார் வரும்? போட்டா மட்டும் எடுத்து கொடுப்போம்,
அது போதும்.
அது போதுமா?
போட்டா மட்டும் எடுத்து கொடுத்தா போதும்.
ஓகே. இன்னைக்கு மறுபடியும் தண்ணி ஊற்றின சோறு தான் போடுவா போல் இருக்கு. நன்றி சார். மகேஷ் பிரபா டிஜிட்டல் ஸ்டுடியோவை அழைத்ததற்கு மிக்க நன்றிகள். மீண்டும் சந்திப்போம் சார். Thank you.